அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. sweet rice ball pori arisi urundai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் அரிசி ஒரு கப் நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் எடுத்துக்க, ஒரு கப் சீனி, தேங்காய், ஏலக்காய், கொஞ்சோண்டு உப்பு, நெய். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு கடாயில் லைட்டாக சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம ஒரு கப் அரிசியை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி நல்லா வறுபட்டு வரணும். வறுபட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் அரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துகிட்டு காட்டுறேன். அரிசி நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ அதில் ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டுட்டு அதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துட்டு நம்ம இப்போ ஆற விட்டுக்கலாம். ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். வேறு பிளேட்டில் மாற்றி நல்லா நம்ம அரிசியை வ ஆற விட்டுக்கலாம். ஆற விட்டுட்டு காட்டுறேன். அதே கடாயில் நம்ம திருவி வச்சுருந்த தேங்காவை போட்டு லைட்டாக நம்ம ஒன்றோடு ஒன்று ஒட்டாத வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப டார்க் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக தேங்காவை வறுத்து எடுத்தால் போதும். நல்லா வறுத்து எடுத்துகிட்டு காட்டுறேன். தேங்காவை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதையும் வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். வேறு பிளேட்டில் மாற்றி இதுவும் நல்லா ஆறி வரட்டும். அதே கடாயில் ஒரு கப்பு சுகர் போட்டுக்கலாம். அதுக்கு நம்ம ரெண்டு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சுகர் நல்லா கரைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதித்து கரைய வச்சுக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த அரிசி பொரி நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம அரிசி பொரியை மாற்றியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி பொரியை நல்லா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுகர் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அரிசி பொரியை இதோட நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கரண்டியை வச்சு எல்லாத்தையும் நல்லா நம்ம இந்த மாதிரி ஜீனியோடு நல்லா இந்த மாதிரி ஜீனி பாகோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வெந்து வரும். வெந்த பிறகு காட்டுறேன். நல்லா வெந்து கட்டியாகி திரண்டு வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ கையில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ நம்ம தேங்காவை வறுத்து வச்சுருந்தாலும் அதில் நம்ம இந்த மாதிரி மேலே லைட்டாக ஒரு கோட்டிங் பண்ணிக்கலாம். Sweet rice ball recipe ready. இப்போது பொரி அரிசி உருண்டை ரெடி. இது மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக நம்ம செஞ்சுட்டு இந்த மாதிரி நெய் வச்சு நல்லா கையில் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு நம்ம தேங்காவில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காவில் டிப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு நான் காட்டுறேன். Sweet rice ball recipe ready. Pori arisi urundai ready. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள்.